வரும் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சந்திர கிரகணம் இந்த மூணு ராசிகளுக்கு அடிக்குது ஜாக்பாட். இந்த டாப் மூணு ராசி யாரு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நாற்பது நாட்களுக்கு அடித்து தூள் கிளப்ப போகுது இந்த ராசிக்கு. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர்ற ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒம்பது ஐம்பத்தி ஆறுக்கு ஆரம்பித்து ஒன்று இருபத்தி ஆறு வரையும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறது. இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஒம்பது ஐம்பத்தி ஆறுக்கு தொடங்குது. ஆனால் முழு சந்திர கிரகணமும் இரவு பத்து ஐம்பத்தி ஒம்பது, அதாவது நைட்டு பதினோரு மணிக்கு தான் தொடங்குது. கிரகணம் மத்தியம நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்றுக்கு இருக்குது. முழு சந்திர கிரகணமும் நைட்டு பன்னெண்டு இருபத்தி மூணுக்கும், கிரகணம் முழுவதுமாக முடியறது பார்த்தீங்கன்னா இரவு ஒன்று இருபத்தி ஆறுக்கு முடியுது. பொதுவாக சந்திர கிரகணத்தின் போது அசுர சக்திகள் வந்து உச்சத்தில் இருக்கும். இந்த சந்திர கிரகணத்தில் ஐந்து ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கிரகணத்துக்கும் ராசி பலனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு யோசிப்பீங்க. கிரக நிலைகளோட ஒவ்வொரு அசைவுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறம்போது அசுர சக்திகள் வந்து உச்சத்தில் இருக்கும். இந்த சந்திர கிரகணத்தில் ஐந்து ராசிகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அது யார் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ராகுகேது நிழல் கிரகங்கள் வந்து விஷத்தன்மை கொண்டவை. நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து நஞ்சா மாற்றக்கூடிய அளவுக்கு அதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு கட்டுப்பாடு வேணும், கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும், சில இதை செய்யக்கூடாது, சில இதை செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருந்தாங்க. உணவில் வந்து தர்பப்புல்லை போட்டு வைக்கணும் அந்த கிரகண நேரத்தில் அப்படிங்கிறதுக்கு காரணம் அதுதான். அசுர சக்திகள் வந்து உச்சத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த நேரத்தில் சுப தெய்வங்களுக்கு வந்து பலம் இருக்காது. அதன் காரணமாக தான் கோயிலில் வந்து கர்ப்ப கிரகங்கள்லாம் பூட்டி வைக்கப்படுகிறது. இந்த ஜாக்பாட் அடிக்க போகிற மூணு டாப் ராசி எது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சந்திரன் அப்படிங்கிறது மனநிலையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால தான் சந்திரன் வந்து வலுவில்லாமல் இருக்குது அப்படின்னா சிலருக்கு வந்து மன ரீதியாக குழப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்ப ராசியில கிரகணம் நிகழ்றதுனால திரிகோண நிலையில இருக்கக்கூடிய மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் இந்த அஞ்சு ராசிகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதனுடைய தாக்கம் வந்து நாற்பது நாட்களுக்கு இருக்கும். இந்த நாற்பது நாட்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இந்த நட்சத்திரங்கள் ரொம்ப கவனமாக எதுலையுமே இருங்க. இந்த மூணு ராசிக்கு மட்டும் இந்த நாற்பது நாட்களுக்கு அதனுடைய பலனானது சிறப்பாக இருக்க போகுது. இப்போ அதில் மொதல் ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். கடந்த காலங்களில் இருந்து வந்த தடைகள்லாம் உங்களுக்கு படிப்படியாக விலகும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். மன வலிமை, தன்னம்பிக்கை அதிகரித்து இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். புதிய வேலைவாய்ப்பு தேடுவோர், ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்து வேறு அலுவலகம் செல்வோர், இவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்தபடியான நல்ல வேலை கிடைக்கும். எதிர்பாராத வகையில் இழுபறியாக இருந்தது எளிமையாக முடியும். தெளிவான திட்டமிடல்களால் அசாத்தியமான விஷயங்களை செய்வீங்க. மிகப்பெரிய காரியங்களெல்லாம் அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி முடிச்சு காட்டுவீங்க. உத்தியோகம், தொழில், தனிப்பட்ட வாழ்க்கையில் புதிதாக திட்டமிட்ட காரியங்களை செய்வதற்கு இது பொருத்தமான காலம். புதிய முயற்சியில் பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுஷு. இவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணவரவு கிடைக்கும். சுப செலவுகள் இருக்கும். புதிய கடன்கள் வந்து கிடைக்கும். புதிய வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாம் உங்களை தேடி வரும். தொழிலில் உங்களோட பெயர் புகழ் அதிகரிக்கும். தொழில் விரிவாக்கம் செய்வீங்க. உத்தியோகத்தில் இருந்து கொண்டே கூடுதல் வருமானம் கிடைக்கும் வகையில் வேறு பணி அல்லது இருக்கும் தொழிலை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நல்லா விருத்தி பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து சுப காரிய தடைகள் விலகி அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் நடைபெறும். உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். கல்வியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பான உயர்வு காணப்படும். புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொழில் செய்கிறவங்களா இருந்தால், வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் அதில் வந்து அதை வந்து மேம்படுத்துவீர்கள். உங்கள் வருமானம் பெருகும், சேமிப்பு பெருகும். இதுவரை இருந்து வந்த பொருளாதார சிக்கல்களில் இருந்து எளிதாக வெளியேறுவீர்கள். அடுத்த ராசி கன்னி. இவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் தொலைதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. சட்ட பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதிலிருந்து வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் நல்ல உயர் பதவிகளை அடையலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி வரும். தொழில் வளர்ச்சி அடையும். புகழும் செல்வமும் மேன்மேலும் பெருகும். பணம் வந்து அனைத்து வழிகள்லையும் வந்து கொண்டே இருக்கும். சந்திர கிரகணத்தின் போது அரசியல்வாதிகள் மட்டும், அரசு பணியில் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.